வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா,
நம்ம அடுத்து வந்து அங்கிட்டு தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து போட்டுக்கு அலைஞ்சிட்டோம். நமக்கு நினச்ச அளவுக்கு அமைப்பான போட்டும் கிடைக்கல. அதே மாதிரி வந்துக்கிட்டு விலையும் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு பொருள் வாங்கும்போது அதோடைய தரத்தையும் அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலையும் இருக்குதான்னு தான் நம்ம பார்த்து வாங்கணும். நமக்கு பார்க்கும்போது ஒன்று போட்டு தரமாக இருந்தால் விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்று போட்டு ரொம்ப சீப்பாக கிடைக்குன்னா அது தரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ரெண்டு தான் நடக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து இங்கே நம்புதாளை, தொண்டி இந்த ஏரியா சைடு வந்துக்கிட்டு நமக்கு போட்டு கிடைக்குமான்னு பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம்.
வந்தால் வாங்கலாம். இவனே விற்கிற வாய்ப்பு இருக்கா சொல்லுங்க. ஆள் தூக்கிட்டு போயிடுறான். ஏன்னா இவனை பார்த்தா படிக்கிற மாதிரி தெரியல. டேய், இங்கே மூஞ்செல்லாம் காட்டு. அப்படியா?
திருவிழா முடிகிற வரைக்கும் அது கட்டியிருக்கணுமா?
ரேட், ஆனால் ரேட் ரொம்ப சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எப்படி
ஏன்னா இதை விட சின்ன வலையே 7 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக். ம் ம் ஒரு வழியாக அந்த பெரிய வள்ளத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் கரையை போகிறோம். இன்னும் பங்காளிக்கு மனசுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் பங்காளி
வெள்ளம்லாம்
உயரமாக இருக்கு. நான் வல்லம்
என்ன ஃபீஸ் எல்லாம் கூட கூடாது,
ஆ
ஃபீஸ் எல்லாம் கூட கூடாது, லாபம் இல்லை.
அவருக்கு பிடிச்சிருக்கான்.
நல்ல
இந்த ஊர் துறைமுகமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. சின்ன சின்ன போட்டுகள் நிறையா இருக்குது. எத்தனை போட்டு சொன்னாப்ல?
2000 போல இருக்கான்.
2000 போட்டுருக்கான். இது எந்த ஊர் பங்காளி?
ஊரே நம்ம 4 பிரிவாக இருக்கான் ஊர்.
நம்புதாலையா? நம்புதாலை. ம், துறைமுகமே 4 துறைமுகமா.
துறமுகமே 4 துறமுகம்.
கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் சின்ன சின்ன தொழில். நண்டு நிறையா பிடிக்காங்களா? இந்த வளம் கொடுக்குறதுக்கு தான் கிடக்கு.
வருவான்.
வந்து போட்டு ரெக்கையில் வந்துக்கிட்டு கயிறை சுத்திட்டார். எடுத்து அசிங்கப்படுத்தாம விடக்கூடாது. ஏதோ தண்ணிக்குள்ள ஒரு கயிறு வலிஞ்சிருந்த கயிறு வந்து சுத்திட்டு. ஸ்டீலில் சார் இருக்குண்ணா, ஸ்டீலில் இருக்குண்ணா. அந்த வழுத்த போடுறா. ஒரு வழியாக கரையை வந்து விட்டோம். ஒரு போட்டு மூழ்கி கிடக்கு. என்ன தம்பி அந்த போட்டு மூழ்கி கிடக்குதுடா?
நல்லா ஒரு பாய் வச்சு நல்லா டென்ட் அடிச்சிடுறாங்கண்ணா. ஃபுல்லாக லயனாக டென்ட் அடிச்சிருக்காரு. வியாபாரிகள்ட்ட கேட்டால் தெரியும்ண்ணா.
இது என்ன பண்ண ஐபோனா?
இந்த வள்ளத்துக்கு வர்றாங்கடா வள்ளத்தமா. இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிற வள்ளம் வந்துக்கிட்டு இந்த வள்ளம் கிடையாது, இந்த வள்ளம். அந்த தெரியுது பாருங்க, அந்த வள்ளம். அது வரட்டும், ஸ்லோ கியர் இருக்குல்ல, கியர் இருக்குல்ல, அப்படி வரட்டும். ஆ பாருங்க, நம்ம இன்னைக்கு வந்து நம்ம மீனவன் கார்த்தி அவர் ஊருக்கு வந்திருக்கோம். நம்ம ஒரு போட்டு எடுக்கலான்னு வந்தோம். ஒரு இந்த ஊரை சுற்றி தான். அது என்ன ஊர் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது?
நம்புதால.
நம்புதாலை. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தது தொண்டி.
தொண்டி.
இந்த ரெண்டு ஏரியாவிலையும் பார்த்தாச்சு. ஒன்று அவ்வளோவா சிறப்பாக அமையல. அப்புறம் நம்ம கார்த்தி ஊருக்கு வந்தாச்சு. நிறைய சின்ன சின்ன போட்டுகள் அழகாக இருக்குது. நமக்கு எல்லா சப்போர்ட் பண்ண நம்ம நண்பர் தான் இங்கே வந்ததில். கண்டிப்பாக ரொம்ப நன்றி கார்த்தி.
அப்புறம் வந்து இந்த தொண்டி கடற்கரையை பார்த்துருக்கீங்களா? இங்கே வந்துக்கிட்டு எல்லாமே பைப்பர் போட்டு, அந்த பைப்பர் போட்டில் இந்த போட்டுகளில் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே கம்பை வந்து நேர நேரம் நட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து வேறு எந்த கடற்கரையில் போனாலும் போட்டு வெறும் போட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி கம்பை நட்டி நட்டி வச்சுருக்க மாட்டாங்க.
நம்ம கார்த்தி
ஏன் இங்கே மட்டும் கம்பை இப்படி நேராக நட்டி நட்டி போட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு இது காரணம் தெரிந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக வந்து இது நிறையா பேருக்கு தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்களை வந்து அதை கமெண்டை படித்து தெரிஞ்சுக்கிறட்டும். அதுக்கப்புறம் இருந்தாலும் இது வந்து இதில் இன்னொரு கேள்வியும் இருக்குது. என்னென்னா, என்னதான் பாய்மரம் எல்லா இடத்துலையுமே அடித்து பாய்மரம் அடித்து தொழில் பார்ப்பாங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கம்பை வந்து நேராக நட்டி வச்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையுமே வந்து பாய் மரம் தேவைக்காண்டி மட்டுமே பாய் மரங்கள் அடிக்கிறனால வேலைகள் நிறைய இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி அதை சாய்ச்சி வச்சுருவாங்க. ஆனால் இங்கே வந்துக்கிட்டு இந்த மரத்தினால மரம் வச்சு ஒரு தொழில் பயங்கரமாக நடக்கும். அது என்ன தொழில்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்கிற அந்த நண்பர்களை வந்துக்கிட்டு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அவங்களுடைய பேரை வாசிக்கிறேன்.
பேரை வாசித்து அந்த நண்பர்களிடம் கொஞ்சம் நம்ம ஏதாவது தனித்துவமாக அவங்கள பற்றி ஏதாவது பேசுவோம். கண்டிப்பாக அப்படி ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம வந்து இந்த தொண்டி, நம்புதாளை இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து நிறையா பார்த்தோம். நிறையா சின்ன தொழில் இருக்குது. சின்ன தொழில்னால் இங்கே கிட்டத்தட்ட எவ்வளோ மீனவர்கள் இருக்காங்க. சின்ன சின்ன போட்டுகள் இந்த மாதிரி போட்டு நிறைய பேர் இருக்காங்க. இந்த துறைமுகம் வந்து அதிகமாக பாசி கரை ஓரத்தில் ரொம்ப ஒதுங்கி இருக்குது. அந்த பாசி வந்து என்ன ஆகும்னா, பச்சையாக இருக்கும்போது நல்ல ஸ்மெல் ஆகும். அப்படியே அந்த பாசி அழுகுனதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கெட்ட ஸ்மெல் ஆகும். இந்த பாசினால் மட்டும் இந்த கடற்கரை கொஞ்சம் அந்த ஸ்மெல் இருக்குது. மற்றபடி வந்து கடற்கரையில் நல்லா சுத்தமாக மீன்கள் அந்த மாதிரினாலெல்லாம் எந்த ஒரு அசுத்தமும் கிடையாது. வலைகள் வந்து நிறைய அந்த கருவ ஓரங்களில் போட்டு
பின்னுக்கு அனுப்பி வைப்போம்.